பண்ணுவீங்க? நீங்கள் வண்டி ஓட்டுவீங்க, டிரைவரு, மூட்டை தூக்குறது, அந்த மாதிரி காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க. நூற்று சாதாரண மக்கள், ஏழை மக்கள் தான் தொண்ணூத்தஞ்சு பேர் இருக்காங்க. அஞ்சு பேர் திருப்பூரில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் தான் இருப்பான், தொண்ணூத்தஞ்சு பேர் சாதாரண மக்கள். அவங்கள எங்கே போவீங்க? தர்மாஸ்பத்திரிக்கு போனாலும் தப்பிக்க முடியாது. எத்தனை தடவை போகணும்? மருந்து மாத்திரை தான் கொடுப்பான். மருந்து நோய் குணமாக்க முடியாது இருக்கு. சுத்தத்தில் குணமாக்க முடியும். குடிக்கிறவங்க எல்லாரும் குடிக்கிறீங்களே இல்லையா? இதுக்கு தண்ணி வச்சுட்டா குடி குடிக்கிறீங்க. சரி, உலகத்தில் விலங்குகள் ஆடு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பல்லே வளர்க்க ஐந்து ஐந்து பெயர் தான். ஆனால் அதுக்கு நாக்கு பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு சுத்தமாக இருக்கும். நீங்கள் நாயுடைய நாக்கை பாருங்க. உதாரணத்துக்கு வீட்டில் நாயை பாருங்க, அப்படியே சிகப்பாக ஆட்டி இல்லையா? ஆனால் அதுவும் எல்லா வேலையும் சா சாப்பிடுது, போகுது, வருது. அதே மனித நாக்கு பாருங்க, அப்படியே நாக்கு நீட்டு பாருங்க, எவ்வளோ நாற்றத்தோடு பிணவாடை அடிக்குதே இல்லையா? அப்போ நம்ம செயற்கையாக தான் பண்ண வேண்டியது இருக்குது. என்னது? அப்போ இது வந்து ஆறறிவு உள்ள மனிதன் செயற்கையாகத்தான் சுத்தம் செய்யப்பட வேண்டும் என்று புரிஞ்சுக்கணும். இயற்கையாக இருக்கிற ஐந்தறிவு உள்ள நாக்கு நா நாய் அது வந்து அது இயற்கையாக சுத்தமாகுது. ரெண்டாவது அதுக்கு மேல்நிலை என்பது கிடையாது. என்ன கிடையாது? இப்போ புரியுதா உங்களுக்கு? விலங்குகளுக்கு மேல்நிலை கிடையாது, அது பகுத்தறிவும் கிடையாது. அதுக்கப்புறம் ஆறாம் அறிவு மனிதன் வருகிறான். இவன் தான் என்ன பண்றான்னா மன ரீதியாக சாப்பிட ஆரம்பிச்சிடறான். எந்த ரீதியாக? ஆரோக்கிய ரீதியாக சாப்பிட்றதில்ல. நீங்க ஒரு பீடி குடிச்சீங்கன்னா அது வந்து ஆரோக்கியத்துக்கு இல்லை, மனம் பழகிடுது. இப்போ காப்பி குடிக்கிறது எத்தனை பேர்? இப்போ யார் யார் காப்பி குடிக்கிறீங்க? டீ குடிக்கிறீங்க? சரி, பீடி குடிக்கிறவங்க எத்தனை பேர்? பீடி குடிக்கிறவங்க, சாராயம் குடிக்கிறவங்க எத்தனை பேர்? நூற்றுக்கு எண்பது பேர் சாராயம் குடிக்கிறவங்க தான். நூற்றுக்கு எண்பது பேர் பீடி குடிக்கிறவங்க தான். நூற்றுக்கு எண்பது பேர் காப்பி குடிக்கிறவங்க தான். எல்லாமே அதே போதைப் பொருள் தான். அவர் காப்பிங்கிற பேர்ல குடிச்சிக்கிட்டு இருக்காரு, நீங்க பீடிங்கிற பேர்ல குடிச்சிட்டு இருக்கிறீங்க. ரெண்டும் ஒன்று தான். அதுவும் கணையத்தை கெடுக்கும், இதுவும் கல்லீரலை கெடுக்கும். வித்தியாசம் அது வந்து பீடிங்கிற பேர்ல நீ குடிச்சிட்டு இருக்கிறீங்க, அவர் காஃபிங்கிற பேர்ல குடிச்சிட்டு இருக்காரு. இப்போ எல்லாமே ரத்தத்தை கெடுத்துரும். இதெல்லாம் மனம் விரும்புவது. என்ன விரும்புவது? மனம்தான் விரும்புது. மனம் வந்து ஒரு விபச்சாரி மாதிரி, அதை எதை பார்த்தாலும் விரும்பிட்டே இருக்கும். ஆக மனதை வந்து நல்ல வழியில திருப்பணும். நான் வந்து பெருசா அதிசயம்லாம் ஒன்றும் பண்ணல. ஏற்கனவே சித்தர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, தமிழ்ல தான் எழுதி வச்சிருக்காங்க. அதுதான் பெரிய விஷயமா இருக்குது. இதை வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் நமக்கு இப்போ நான் வந்து இருபத்தஞ்சு வருஷமா இருந்தா கூட எனக்கு ஒரு ஐம்பது பேர் தான் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அது ஒரு அரசியல்வாதி அத்தனை பேரும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. என்னை தெரிஞ்சு வச்சு ஒரு ஐம்பது பேர் என்ற வீதி விட்டு நாலு வீதி தள்ளி போனீங்கன்னா அப்படியா அப்படி ஒரு ஆள் இருக்காரா தெரியாது. ஆனால் நெட்ல பார்த்தா எனக்கு பத்து லட்சம் பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் அமெரிக்காலேருந்து எனக்கு தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, ஜெர்மன்லேருந்து தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, இவங்களே எந்தெந்த ஊருக்காரரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. லோக்கல் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர் கூட தெரிஞ்சுக்கல.
எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பூரா யாருன்னு கேட்டீங்கன்னா எங்கெங்கேயோ வாழ்த்துக்கள் நிறைய வரும். நிறைய பேர் பயிற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால சிம்பிள் வந்து ரொம்ப எளிமையானது. இந்த புத்தகத்தை வாங்கி முதல்ல படிங்க. இது வந்து கூரியர் சார்ஜோடு இன்றைக்கி வந்து என்ன போக்குவரத்து சார்ஜோட ஒரு முந்நூறுரூவாய்க்கு வச்சுருக்கேன். நீங்கள் கூரியர் வாங்கினா கூட இரநூத்தி தொண்ணூறுரூவா வரும். அந்த பத்து ரூபா சேர்த்து வச்சு முந்நூறுரூவாய்க்கு வச்சுருக்கேன். இதை வாங்கி படிங்க. இது வந்து டாக்டர் மகாலிங்கம், ஏபிடி மகாலிங்கம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பொள்ளாச்சி மகாலிங்கம், சக்தி சுகர் மகாலிங்கம், சக்தி சோயா மகாலிங்கம். அவர் தான் இந்த புத்தகத்தை உலகத்தை அறிமுகப்படுத்துறார். இந்த அறிமுகப்படுத்தி கால் நூற்றாண்டு ஆச்சு. இப்போ விஜய பதிப்பகத்தில் பிரிண்ட் ஆகி வருது. நான் என்ன பண்ணுறேன்னா, இது என்னுடைய புத்தகம் கிடையாது. ஏன்னா இந்த புத்தகத்தை படிச்சு தான் எனக்கு புகழ் வந்துச்சு, பணம் வந்துச்சு. இப்போ எனக்கு பணம் பிரச்சனையே இல்லை. தினம் என்கிட்ட பேசணும்னா இரநூறுவா கட்டாமல் யாரும் என்கிட்ட பேச முடியாது. புரியுதா? நீங்கள் நானே என்ன பண்ணுவேன்னா, ராஜஸ்தான்லேருந்து அவர் வந்தார். பார்த்துட்டு பிரம்மகுமாரி சபையில் நான் சேர்ந்தவன்னு சொல்லும்போது நான் சொன்னேன், ரைட்டு, ஆரோக்கியம் யாராவது இருக்காங்களான்னு கேட்டால் சொன்னார், பிரம்மகுமாரி சபையில் அல்ல, உலகத்தில் யாருமே ஆரோக்கியமே இல்லை அப்படின்னா முதல் முறையாக நான் உனக்கு சொல்லித்தர்றேன் அப்படின்னு நான் இங்கே ஒப்புதல் கொடுத்தேன். நீங்கள் சாதாரணமாக எங்கிட்ட ஃபோன் பண்ணால் கூட இரநூறுவா கட்டாமல் எங்கிட்ட ஃபோன் பண்ண முடியாது. ஏன்னா இலவசமாக சொன்னால் எதற்கும் மதிப்பு இல்லை. இப்போ நான் இங்கே வந்துட்டேன்னா எனக்கு இப்போ காலையிலேருந்து எனக்கு வந்து எட்டு பேர் எனக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ ரெண்டு எட்டு பதினாறு ஆயிரத்தி இரநூறுவா எனக்கு கேட்காம பதிவாயிடுச்சு. இப்போ புரியுதா? அப்போ அறிவு நமக்கு பணம் சம்பாதிக்க ஒரு பிரச்சனையே இல்லை. இந்த புத்தகத்தை வெளியே வந்தோடனே இந்த இந்த புத்தகத்தை விரித்து பேசுறதுக்கு ஆளே கிடையாது. இந்த புத்தகத்தை படிச்சுட்டு விரிச்சு பேசுறதுக்கு ஆள் என்னைய நான் மட்டும்தான் இருக்கேன் இந்தியாவில், உலகத்திலே நான் தான் இருக்கேன். எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத தெரிஞ்ச ஒரே ஆள் நான் தான். இது என்னோட போகணும்னு சொல்லிட்டு ஒரு லட்சம் பேர்த்து உருவாக்கணுங்கிற குறிக்கோளோட இறங்கிட்டேன். இப்போ நான் வச்சுங்க, இது பேசுறதுக்கு ஆளே இல்லை. அதனாலதான் ஓடி ஓடி கற்றுக்கிறேன். இவங்களே எங்கேயோ இருக்கிறவங்க, இவங்க கிராமத்துக்கே போனோம். அங்கே ஒரு வாரம் தங்கியிருந்து ஒரு பெரிய யானைக்கால் நோய் கேள்விப்பட்டீங்களா? யானைக்கால் நோய் பார்த்துருக்கீங்களா இல்லையா?
ஆமா.
சக்கரை நோயினுடைய அடுத்த ஒரு ஒரு கொடிய நோய் வந்து எப்படி சக்கரை நோய் வந்து கால் வீங்கி அழுகி போய் இந்த வெரிகோஸ் வெயின் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த டெய்லருக்குலாம் டெய்லர் இந்த டீ கடை நின்றுட்டே இருக்கான் பாருங்க இல்லையா, சொல்லிருக்கீங்க இல்லையா? இவன் நின்றுட்டு இருக்கிறனால அது வருது, உட்காந்துருக்கா வருது. அது அத்தனையும் தப்பு, அத்தனையே தப்பு. நீ சாப்பிட்ற அந்த ஸ்டார்ச், நீ சாப்பிட்ற அந்த மாவு தான் அந்த நோயாக மாறுகிறது. எனது நாள் வரல, டெய்லர்னால வரல, கறி கசாயம் பண்ற மாதிரி அவனால வரல, இருபத்தி நாலு மணி நேரம் நின்றுட்டே இருக்க மாதிரி அவனால வரல. நீங்க சாப்பிட்ற ஸ்டார்ச் தான் கொழுப்பு மாதிரி நோயா மாறுது. ஸ்டார்ச் அதாவது மாவு, மாவுன்னு சொல்லக்கூடிய அரிசி மாவு, கம்பு மாவு, சோள மாவு, எல்லவோ எதுவோ இருக்கட்டும், மாவை தின்றால் ஆரோக்கியம் வரும் என்று உலகத்தில் இதுவரைக்கும் யாரும் நோபல் பரிசு வாங்கவே இல்லை. இப்ப
அது சொல்றாங்களே இப்ப சிறுதானியம்லாம் பார்த்தா சாப்பிட்டா நல்லதுன்னு.
நான் கேட்கறதுக்கு நேரா உங்க மண்டையிலே இருக்கிறேன்.
ஆ.
தானியம் சாப்பிட்டால் ஆரோக்கியம் வரும் என்று யாரும் இதுவரைக்கும் நோபல் பரிசே வாங்கல. அப்ப வாய் மட்டும் கம்முன்னு தான் இருக்கணும். சொல்றது புரிஞ்சிச்சா? நான் கேட்கற நோபல் பரிசு உலகத்தில் நீ என்னப்பா படிக்கிற, நோபல் பரிசு வாங்குறேன், என்னப்பா பாரு நான் கோல்டு மெடல் வாங்குறேன் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா இல்லையா? நான் மருத்துவத்துறையிலே கேட்கறேன். என்னது உலகத்துல அந்த அலோபதி மருத்துவம் தான் தலை சிறந்த மருத்துவம். பார்த்துருக்கீங்க, அலோபதி, அலோபதிங்கிறது மருந்து மாத்திரை, அறுவை சிகிச்சை.
ம்.
அவங்களே சொல்லிட்டேன், டிசீஸ் is not curable, அதாவது நோயை தீர்க்க முடியாது.
ஐயா புரியுதுங்களா? நோயை குணமாக்க முடியாது. ஆனா உங்க நோய் என்ன ஆயிடுச்சு? குணமாயிட்டு வருது. உங்க நோய் குணமாயிட்டு வருது. புரியுதா? அடிப்படை பசி தான் காரணம். பசிங்கிறது ஒண்ணுமே இல்லை, தண்ணி குடிச்ச பசி அடங்கிறது. ஆனால் ருசி கேட்குதே இல்லையா? இந்த ருசியில ம- ருசியை நம்ம கட்டுப்படுத்தலாம். ருசிக்காக ஒரு உணவு சாப்பிடலாம், ஆனால் ஆரோக்கியத்திற்காக ஒரு உணவை சாப்பிட முடியாது. அப்படின்னா அப்ப என்னன்னா, இது வரைக்கும் யாரும் என்னன்னு கேட்டீங்கன்னா, அஹ், உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தம் உண்டு என்று யாரும் இது வரைக்கும் நிரூபிக்கவே இல்லை. ஏப்பா நிரூபிக்கல? எல்லாம் நீங்களே கேளுங்க. உங்க சித்த மார்க்கம், யோக மார்க்கம், அஹ், தியான மார்க்கம் எல்லாம் கேளுங்க. ஆகாரம் தின்ற